குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் இரண்டாம் தந்திரத்தில் சர்வ சிருஷ்டி என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் 406. சிவன் ஆண் பெண் உள்ளத்தில் காதலை விளைவிக்கிறான். தேடும் திசையெட்டும் சீவன் உடல் உயிர் கூடும் பிறவி குணம் செய்த மா நந்தி ஓடும் அவர் தமது உள்ளத்துளே நின்று நாடும் வழக்கமும் நான் அறிந்தேனே. பிறவி குணம் செய்தல் அப்படின்னா உடலுடன் உயிரானது கூடி பிறக்கும்படி செய்தல். மா நந்தி அப்படின்னா சிவபெருமான், ஓடும் அப்படின்னா ஓடல் கொள்ளும், கணவன் மனைவிக்கு இடையே உண்டாகும் சிறிய கோபம் அப்படின்னும் எடுத்துக்கலாம். சிவபெருமான் என் திசைகளிலும் தேடித் திரியும் சீவனுக்கு உடலுடன் உயிர் கூடி பிறக்கும்படி செய்தவன். அவன் மங்கையரும் ஆடவருமாய் இருந்து கூடுகின்றவரின் உள்ளத்தில் எழுந்தருளி நின்று விருப்பத்தை உண்டாக்கும் தன்மையை நான் அறிந்தேன். பாடல் 407. சிவசக்தி கூட்டுறவால் படைத்தல் முதலியன நிகழ்தல். ஓர் ஆயமே உலகு ஏழும் படைப்பதும், ஓர் ஆயமே உலகு ஏழும் அழிப்பதும், ஓர் ஆயமே உலகு ஏழும் துடைப்பதும், ஓர் ஆயமே உலகோடு உயிர்தானே. சிவசக்திகளின் கூட்டமே ஏழு உலகங்களையும் படைப்பதாகும். அச்சிவசக்திகளே ஏழு உலகங்களையும் காப்பனவும் ஆகும். அவையே ஏழு உலகங்களையும் அழிப்பனவும் ஆகும். அக்கூட்டமே உலகத்துடன் உயிரை இணைத்து வைப்பதும் ஆகும். பாடல் 408. சிவனே திருமால் நான் முகர்க்கு பணிப்பவன் நாதன் ஒருவனும் நல்ல இருவரும் கோது குலத்தொடும் கூட்டி குழைத்தனர் ஏது பணி என்று இசையும் இவருக்கு ஆதி இவனே அருளுகின்றானே. சிவபெருமான் மகேஸ்வரர் சதாசிவர்களுடன் கூடி நான்முகன் திருமாலுக்கு பணியை அருள்கின்றான். கோது குலம் அப்படின்னா சுத்தமாயை அசுத்தமாயை, கூட்டி குழைத்தல் அப்படின்னா இரு மாயைகளையும் கலக்குதல் அப்படின்னு அர்த்தம். தலைவனான சிவபெருமான் ஒருவனும் சீவர்களுக்கு நன்மையை செய்கின்ற மகேஸ்வரர் சதாசிவரும் சுத்தமாயை அசுத்தமாயை என்னும் இரண்டிலும் ஒளி மண்டலத்திலிருந்து காரண நிலையை அமைப்பார்கள். அந்த ஆணையின் வழியே யாது செய்ய வேண்டும் என்று வினவி நிற்கும் திருமால் நான்முகனுக்கு சிவனே ஆற்றலை அருளுகின்றான். பாடல் 409. படைப்பு பொய் என்பவரை வல்லிருளில் ஆழ்த்துதல்.
அப்பரிசு 84 நூறாயிரம் மெய்ப்பரிசு எய்தி விரிந்து உயிராய் நிற்கும் பொய்ப்பரிசு எய்தி புகழும் மனிதர்கட்கு இப்பரிசே இருள் மூடி நின்றானே. 84 நூறாயிரம் என்பது படைப்பின் பேதம். இருள் மூடி நிற்றல் அப்படின்னா உண்மை விளங்காதபடி நிற்பது. பரிசு அப்படின்னா தன்மை, மெய்ப்பரிசு அப்படின்னா உண்மையின் இயல்பு, பொய்ப்பரிசு அப்படின்னா பொய் தன்மை, இருள் அப்படின்னா ஆணவ வல்லிருள். சிவபெருமான் அருளிய ஆணையினால் அயன் 4 வகையான தோற்றத்தில் 7 வகையான பிறப்பினும் 84 நூறாயிர வேறுபாட்டுடன் கூடிய உடல்களை படைத்தனன். இதனை பொய்யானது என்று சொல்லும் மக்களை இத்தன்மையிலேயே ஆணவ வலிய இருளில் ஆழ்த்துகின்றான். பாடல் 410. மாயையின் விரிவு. ஆதித்தன் சந்திரன் அங்கி என் பாலர்கள் போதித்த வான் ஒளி பொங்கிய நீர் புவி வாதித்த சத்து ஆதி வாக்கு மன ஆதிகள் ஓதுற்ற மாயையின் விந்துவின் உற்றதே. ஆதித்தன் அப்படின்னா சூரியன், அங்கி அப்படின்னா அக்னி, என் பாலர்கள் அப்படின்னா 8 திசைக்குரிய பாலர்கள். அவர்கள் இந்திரன், அக்னி, இயமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன். உற்றதே அப்படின்னா திருவானையால் தோன்றியதே ஆகும். சூரியன், சந்திரன், 8 திசை காவலர்களாகிய இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் போதனை செய்யும் நாதம் நிரம்பிய வானம், வாதனை செய்யும் சத்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம் என்னும் தன் மாத்திரைகள், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற அந்த கரணங்கள் அனைத்தும் சொல்லப்பட்ட மகேசுரர் விளங்கும் விந்து மண்டலத்துள் நுட்பமாய் அமைக்கப்பட்டுள்ளன. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இத்துடன் சர்வ சிருஷ்டி என்ற பிரிவு நிறைவு பெற்றது. மீண்டும் திதி என்ற தலைப்பில் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பத்தின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.